அன்பார்ந்த மாணவ செல்வங்களுக்கு காலை வணக்கங்கள் உரித்தாகட்டும். அன்பு குழந்தைகளே, நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சையில் சிறந்த பெறுபேறு பெறுவதற்காக ஒரு முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த முயற்சி நல்ல பலனை தர வேண்டுமாக இருந்தால் ஓரளவு அக்கறையோடு ஆசிரியர் கற்பிப்பதை விளங்கிக் கொள்ள முயற்சி செய்யுங்கோ. எனக்கு தெரியும், இந்த வகுப்பில அதிகாலையில் எழுந்து நீங்க இந்த அளவு முயற்சியோட ஈடுபடுகிறீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்க ஒரு முயற்சியாளர். ஏனென்றால் நீங்க ஆர்வம் இருக்க பரீட்சையில சித்தி அடைவது மாத்திரமல்ல, வெட்டுப்புள்ளிக்கு மேலேயும் பெற வேண்டும் என்ற ஆர்வத்தோடு தான் அதிகாலையிலே எழுந்து இந்த வகுப்பில் ஈடுபடுகிறீர்கள். இது நல்ல பெறுபேறு கிடைப்பதற்கு உங்களுடைய சொந்த முயற்சி இன்னும் கூடுதலான பலனை தரும் என கூறிக்கொண்டு, நான் இன்று உங்களுக்கு கற்பிக்க உள்ள பயிற்சித்தாளை காண்பித்து அதிலே எவ்வாறு விடையளித்தல் வேண்டும் என்ற அறிவுறுத்தலை தர விரும்புகிறேன். அதாவது நாங்கள் இப்ப அரச பரீட்சை தாள்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் பிள்ளைகள். இந்த அரச பரீட்சை தாள்களில் உள்ள வினாக்களுக்கு விடையளிக்கும் போது எங்களுக்கு அதிக கவனம் தேவை என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய வகுப்புல நாங்க பதிமூன்றாவது வினாவில இருந்து பார்வையிட போகின்றோம். நான் கேள்விகளுக்கு விடை விளக்கம் தருகின்ற போது நீங்க கொஞ்சம் கூடுதல் அக்கறையோடு கவனிப்பீர்களாயிருந்தால் எல்லாம் மிக இலகுவாக புரிந்து கொள்ளும். இதனால நீங்க சிறந்த பருப்பிற்கு நிச்சயமாக செல்ல முடியும். ஏனென்றால் ஒரு பன்னிரண்டு வருட கடந்த கால அரச பரீட்சை வினாத்தாளில் உள்ள வினாக்களை செய்கிற மாணவன் எதிர்வரும் பரீட்சைக்குரிய வினாக்கள் அவனுக்கு தெரிந்திருக்கணும் என்று இல்லை. இந்த வினாக்களை வாசித்து விளங்கி விடையளிக்க பயிற்சி இருந்தால் எதிர்வரும் வினாவில வர வினாக்களை வாசித்து விளங்கி விடை சரியான விடையை தெரிவு செய்வதற்கும் சரியான விடையை எழுதுவதற்கும் ஆற்றல் பெற்றவனாக மாறிவிடுவான்.
என்பதை புரிந்து கொண்டு நாங்கள் பதிமூன்றாவது வினாவிலிருந்து விடை காணும் விளக்கத்திற்கு செல்வோம். பதிமூன்றாவது கேள்வி, முந்தை நாளுக்கு முந்திய நாள் வெள்ளிக்கிழமை எனின் நாளை மறுதினத்திற்கு அடுத்த நாள் யாது? முந்தை நாள் என்பதை நேற்றுக்கு முதல் நாள் முந்தைய நாள் என்று சொல்வார்கள், முந்தைய நாள். அப்ப இது என்னத்தை ஆதாரமாக வைத்து சொல்லப்படுகின்றது என்றால் இன்று என்பதை ஆதாரமாக வைத்துத்தான் சொல்லப்படுகின்றது. நல்லா கவனிங்கோ. அதாவது இன்று என்பதை ஆதாரமாக வைத்துத்தான் நாங்க பின்னால் கடந்த நாட்கள், இன்றுக்கு முதல் கடந்தது நேற்று, நேற்றுக்கு முதல் நேற்றைய முதல் நாள், அந்த நேற்றைய முதல் நாள் இன்று நேற்றைய முதல் நாள் தான் முந்தை நாள் என்று சொல்றது. அப்ப முந்தை நாளுக்கு முதல் நாள் என்பது அதற்கு முதல் நாள். அப்ப எத்தனையாவது நாள்? இன்று நாங்கள் ஒன்று இருக்கிற இன்றைய நாளை ஆதாரமாக வைத்து சொல்லுகின்ற போதும் ஒன்று இரண்டு மூன்றாவது நாள். அப்ப அந்த அந்த தினத்தில இருந்து மூன்று தினங்கள் கடந்துதான் இன்று இருக்கின்றது. அப்ப இன்றைய ஆதாரமாக வைத்துத்தான் நாங்கள் இந்த கேள்விக்கு விடையளிக்க போறோம். முந்தைய நாளுக்கு முந்தைய நாள் வெள்ளிக்கிழமை எனின் நாளை மறுதினத்துக்கு அடுத்த நாள். அப்ப இன்றுக்கு பிறகு எதிர்வர போறதுதான் நாளை. அப்ப இது நாளை, இது நாளைய மறுதினம், நாளைய மறுதினத்துக்கு அடுத்த நாள், நாளைய மறுதினத்துக்கு அடுத்த நாள். அது மற்ற பக்கம் பார்க்கிற போது ஒன்று இரண்டு மூன்று, அதாவது எதிர்வர போற நாள். அப்ப மொத்தத்தில இங்கே இன்று என்பதையும் சேர்ப்போமாக இருந்தால் மொத்தம் ஏழு நாட்கள் என்பது புலனாகின்றது. இப்ப கேள்வி என்ன? முந்தைய நாளுக்கு முதல் நாள், முந்தைய நாள் என்பது நேற்றைக்கு முதல் நாள், அதுக்கு முதல் நாள் வெள்ளிக்கிழமையாக இருந்தால், அந்த நாள் வெள்ளிக்கிழமையாக இருந்தால் நாளைய மறுதினத்துக்கு அடுத்த நாள் என்ன கிழமை என்று கேட்கப்படுகின்றது. அப்ப இதில இருந்து, இந்த வெள்ளியில இருந்து ஆறாவது நாள், ஏன் வெள்ளி எண்ணப்படவில்லை?
ஆறாவது நாள். ஏழாவது நாள் என்றால் அதே கிழமை நாளாக வந்துடும். ஆறாவது நாள் என்றால் அதற்கு முந்தைய நாளாக இருக்கும். முந்தைய நாள் என்றால் வியாழக்கிழமையாக இருக்கும். அப்ப இங்கே விடையாக வருவது வியாழக்கிழமை. அதாவது ஒரு வாரத்திலே ஏழு நாள். இன்றிலே இருந்து ஏழு நாள் கழித்தென்றால் இன்றைய தினமேதான் அந்த ஏழாவது நாள். இன்று வெள்ளிக்கிழமை என்றால் இன்றிலிருந்து ஏழு நாள் கழித்தென்றால் அது எட்டாவது நாள், அதுவும் வெள்ளிக்கிழமையாகத்தான் இருக்கும். இங்கே ஆறு நாள் என்றபடியால் ஏழாவது நாள், ஏழாவது நாள் என்றால் வெள்ளியிலே இருந்து வியாழன் வரை. இது நன்கு புரிந்து கொண்டால் கேள்விக்கு விடையளிப்பது இலகுவாக இருக்கும். இனி நாங்கள் அடுத்த வினாவில் விடை காணும் விளக்கத்தை பார்ப்போம். ஐந்து ஒத்த யந்திரங்கள் ஐந்து நிமிடங்களில் ஐந்து பொம்மைகளை உற்பத்தி செய்யும். அதற்கேற்ப அதற்கு அத்தகைய நூறு யந்திரங்கள் நூறு பொம்மைகளை உற்பத்தி செய்வதற்கு எவ்வளவு நேரம் எடுக்கும்? இந்த கேள்வி அரச பரீட்சையில பல தடவைகள் வந்திருக்கின்றது. ஆரம்பத்தில தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டிலே இந்த மாதிரி ஒரு கேள்வி வந்தது. தொண்ணூத்தி ஐந்தா தொண்ணூத்தி ஆறா இருக்கலாம். அந்த கேள்வியை நான் விளக்கம் தந்துட்டு இந்த கேள்விக்கு வாரேன். ஆறு பசுக்கள், அந்த கேள்வியை விளங்கிக் கொள்ளுங்கோ. ஆறு பசுக்கள் ஆறு நாட்களில் ஆறு கட்டு வைக்கோலை உண்ணுமாயின் ஒரு பசு ஒரு கட்டு வைக்கோலை எத்தனை நாட்களில் உண்ணும்? அப்ப இங்க நாங்க புரிந்து கொள்ள வேண்டியது என்னென்றால் பசுக்கள் ஆறு. அப்ப நாங்கள் ஆறு பசுக்களை கற்பனை பண்ணுவோம். இதை பசுவாக தீர்மானித்துக் கொள்ளுங்கள். ஆறு கட்டு வைக்கோலு, வைக்கோலாக நான் சும்மா இதை காட்டுறேன். ஆறு கட்டு வைக்கோலு ஆறு நாட்களுக்கு சாப்பிடும். அப்ப ஆறு நாட்களுக்கு. அப்ப இதுல கருத்து என்ன? ஒவ்வொரு பசுவும் ஒவ்வொரு கட்டு வைக்கோலு ஆறு நாளை சாப்பிடும். இப்ப கேள்வி என்ன? ஒரு பசு ஒரு கட்டு வைக்கோலு எத்தனை நாளை சாப்பிடும்? ஆறு நாட்களுக்கு என்பது கேள்விக்கான விடை. இதே வினாவை வைத்து நான் என்னுடைய பயிற்சி தாளில் ஒரு கேள்வி போட்டிருந்தேன்.
ஒரு பசு இல்ல ஒரு ஆறு பசுக்கள் ஆறு கட்டு சாக்கை ஆறு கட்டு புல்லை பதினெட்டு நாட்களில் சாப்பிடுமாயின் ஒரு பசு ஒன்பது மூன்று பசுக்கள் சாரி மூன்று பசுக்கள் ஆறு சாக்கு புல் ஒன்பது சாக்கு புல்லை எத்தனை நாட்களில் சாப்பிடும்? அப்ப இதிலே ஒரு கஷ்டமும் இல்லை, கேள்வியை விளங்கி கொண்டால் இலகுவாக இருக்கும். இங்க பாருங்க, ஆறு பசுக்கள் ஆறு சாக்கு புல்லு ஆறு நாள்ல சாப்பிடும் என்றால் ஒரு பசு ஒரு சாக்கு புல்லு ஆறு நாள் சாப்பிடும் என்பது புலனாகின்றது. இப்ப நான் கேட்ட கேள்வி இப்படியாக இருந்தால் ஆறு பசுக்கள் ஒன்பது சாக்கு புல்லை எத்தனை நாட்களில் சாப்பிடும்? மூன்று பசுக்கள், ஆறு அல்ல மூன்று பசுக்கள். நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. அப்படியானால் நான் கேட்ட கேள்வி ஒன்பது பசுக்கள் ஒன்பது பசுக்கள் ஒன்பது சாக்கு புல்லை எத்தனை நாட்களில் சாப்பிடும்? அல்லது மூன்று சாக்கு புல்லை எத்தனை நாட்களில் சாப்பிடும்? அப்ப நாங்கள் இந்த முறையை வைத்துக்கொண்டு இதற்கு விடையளிக்க முடியும். சரி பிள்ளைகள், இப்ப நான் இன்றைய கேள்விக்கு வருகிறேன். ஐந்து யந்திரங்கள், ஒரு யந்திரம், ரெண்டு யந்திரம், மூன்று யந்திரம், நாலு யந்திரம், ஐந்து யந்திரங்கள் ஐந்து நிமிடங்களில் ஒன்று, இதுவும் ஐந்து நிமிடம் தான், இதுவும் ஐந்து நிமிடம் தான், இதுவும் ஐந்து நிமிடம் தான், இதுவும் ஐந்து நிமிடத்திலே ஐந்து பொம்மையை செய்யும் என்றால், அதாவது ஐந்தும் சேர்ந்துதான் ஐந்து பொம்மையை செய்யும். ஒரு யந்திரம் ஐந்து நிமிடத்திலே ஐந்து பொம்மை செய்யவில்லை. அப்போ ஒரு யந்திரம் ஐந்து நிமிடத்துல ஒரு பொம்மை தான் செய்கிறது, ஒவ்வொன்றாகத்தான் செய்கிறது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஐந்து யந்திரங்கள் ஐந்து நிமிடங்களில் ஐந்து பொம்மைகளை உற்பத்தி செய்யலாம். அதற்கேற்ப இதே போல நூறு யந்திரங்கள் நூறு பொம்மைகளை செய்வதற்கு எவ்வளவு நேரம் தேவை? அதற்கும் ஐந்து நிமிடம் தான் தேவை. இங்கே ஒன்றுக்கு ஒன்று என்றால் இங்கே நூறுக்கு நூறு. அப்ப ஐந்து நிமிடங்கள் என்பதுதான் கேள்விக்கான விடை ஆகும். இனி நாங்கள் அடுத்த வினாவை பார்வையிடுவோம். அதாவது தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை வினாக்கள், வினாத்தாள் ஒன்றின்ற நுண்ணறிவு வினாக்கள். அதாவது நுண்ணறிவை பயன்படுத்தி நுட்பமாக வாசித்து விளங்கி விடையளிக்க வேண்டிய வினாக்கள்.
இப்ப பதினைந்தாவது கேள்வியை பாருங்கோ. கீதா இருபது ரூபாவிற்கு சில பழைய முத்திரைகளை வாங்கி அதே நாளில் அம்முத்திரைகளை ராணிக்கு நாற்பது ரூபாவுக்கு வித்தார். அப்ப எத்தனை என்பது இங்கே கேள்வி அல்ல. கீதா இருபது ரூபாவுக்கு முத்திரை வாங்கி இருக்கிறாள். அந்த முத்திரைகள் அத்தனையையும் நாற்பது ரூபாவுக்கு விற்றிருக்கிறாள். அடுத்த நாள் ராணியிடம் வந்து கீதா அம்முத்திரைகளை அறுபது ரூபாவுக்கு திரும்ப வாங்கினாள். அதன் பின்னர் கீதா அம்முத்திரைகளை ஐம்பது ரூபாவிற்கு விற்றாள். இக்கொடுக்கல் வாங்கலில் கீதாவுக்கு நடைபெற்றது லாபமா நட்டமா அல்லது லாப நஷ்டம் லாபமோ நட்டமோ ஏற்படுவது இல்லையா? அதே விலைக்கு, அதாவது அவள் வாங்கிய விலைக்கே விற்று விட்டாளா என்பதுதான் கருத்து. அப்ப இந்த கேள்விக்கு விடை காண்றதுக்கு ஒரு கஷ்டம் இல்லை. நீங்க வாங்கின விலையை பாருங்க, இருபது ரூபா. அவள் விற்ற விலை நாற்பது ரூபா. அவள் திரும்ப அடுத்த நாள் வாங்கின விலை அறுபது ரூபா. ஏனென்றால் அவள் விற்று போட்டு திரும்ப வாங்குறாள். திரும்ப வாங்கின விலை அறுபது ரூபா, அவள் திரும்ப விற்ற விலை ஐம்பது ரூபா. இப்ப நீங்கள் பார்க்க வேண்டியது, அவள் இருபது ரூபா முதல் செலவழித்திருக்கிறாள். அது இருபது ரூபாய் லாபம் வைத்து நாற்பதுக்கு வித்திருக்கிறாள். திரும்பவும் இருபது ரூபாய் மேலதிகமாக கொடுத்திருக்கிறாள். ஏன் இந்த நாற்பதோட இருபது சேர்ந்தா தானே அறுபது. அப்ப அவள் அந்த முத்திரைகளுக்கு செலவிட்ட தொகை மொத்தத்துல நாற்பது ரூபாய் தான். நல்லா கவனிங்கோ. இந்த நாற்பது ரூபாய்க்கு வாங்கின முத்திரைகளை அவள் ஐம்பது ரூபாய்க்கு விற்றிருக்கிறாள் இறுதியில. அப்ப அவள் அடைந்தது லாபம் ஏற்படுகின்றது என்பதுதான் கேள்விக்கான விடை. இங்கே ஒரு கணித சமன்பாடுகளை நாங்க இதுக்கு புகுத்த வேண்டாம். எங்கட நுட்ப நுண்ணறிவை மட்டும் புகுத்தினால் போதும். இருபது ரூபாய்க்கு வாங்கி நாற்பது ரூபாய்க்கு வித்திருக்கிறாள், இருபது ரூபாய் லாபம், அது ஒரு புறம் இருக்க. பிறகு அறுபது ரூபாய்க்கு வாங்கி இருக்கிறாள் என்றால் பிறகும் அவள் இருபது ரூபாய் மேலதிகமாக அதுக்குள்ள செலுத்தி இருக்கிறாள். அப்ப இப்ப அந்த முத்திரைகளின் உற்பத்தி விலை, அது வாங்கிய விலை நாற்பது ரூபாய். ஏன் அறுபது ரூபாய்க்கு வாங்கினாலும் அவள் ஏற்கனவே இருபது ரூபாய் லாபம் அடைந்திருக்கிறாள். அந்த இருபதையும் சேர்த்தால் அறுபது. அப்ப வாங்கிய விலை நாற்பது, விற்ற விலை ஐம்பது. அப்ப அது லாபகரமானது, லாபம் ஏற்படுகின்றது. சரி, இனி இந்த பக்கத்தின் இறுதி வினாவை பார்வையிடுவோம்.
இது பதினாறாவது கேள்வி. தர்க்கித்தல். தர்க்கித்தல் என்றால் கதைக்க, அதாவது தர்க்கித்து கதைக்கிறது, அப்படி அறுதியாக உறுதியாக கதைக்கிறது. இந்த தர்க்கித்தல் வினாக்களுக்கு வாக்கியங்களின் கருத்துக்களை அப்படியே உள்ளத உள்ளபடி ஏற்க வேண்டும், அதான் முக்கியத்துவம். இப்ப இங்க பாருங்க, தினமும் விடிய காலத்தில் வானிலை முன்னறிவ அறிவித்தலை செவிமடுக்கும் திரு ஸ்ரீபாலா மழை பெய்யும் நாட்களில் மாத்திரம் தனது மோட்டார் காரில் அலுவலகத்துக்கு செல்வார். இப்ப சொல்லப்படுற விடயம் என்னென்றால், ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்த உடனே வானிலை முன்னறிவித்தலை செவிமடுப்பாராம், கேட்பாராம் மிஸ்டர் ஸ்ரீபாலா. உங்களுக்கு தெரியாது, வானிலை மாற்றங்கள் எங்களுடைய நாட்டை பொறுத்தவரையில நாங்கள் பெரிதாக அக்கறை கொள்வதில்லை. வீட்டை விட்டு வெளியில போறதென்றால் வழமையாக ஒரு உடுப்பா உடுத்து கொண்டு போவோம். ஆனா குளிர் நாடுகள்ல அந்த வானிலை எப்படி இருக்கின்றது என்பதற்கேற்ப அவர்களுடைய உடைகளின் எண்ணிக்கை கூடும் குறையும். குளிர் கூட என்றால் ரெண்டு மூன்று நாலு உடுப்பு கூடி இருப்பார்கள். அப்ப அவ்வளவுக்கும் குளிரை தாங்குவதற்கு அவர் அவர்கள் துணிகளை நம்பி இருக்கிறார்கள். அதே போல இந்த ஸ்ரீபாலா என்பவரும் ஒவ்வொரு நாளும் வானிலை அவதானித்துத்தான் அலுவலகத்துக்கு போவார். அப்ப அவர் அதிலே மழை பெய்கிற நாள் என்றால் மோட்டார் கார்ல போவார், கார்ல வேலைக்கு போவார். அப்ப அதுல இருந்து நாங்கள் ஊகிக்க வேண்டியது என்ன? மழை பெய்யவில்லை என்றால் அவர் வேறு ஏதோ ஒன்றுல போறார், பஸ்லயோ நடந்தோ ஏதோ ஒரு வழியில போகின்றார். அதை பற்றி எங்களுக்கு தெரியாது. தெரியாததை நாங்கள் இதுக்குள்ள புகுத்தக்கூடாது. தெரிந்தது அவர் முன்னறிவித்தால் கேட்பார். ஒவ்வொரு நாளும் மழையை அறிந்தாரா இருந்தால் அன்றைய தினம் கார்ல போவார். அடுத்தது, அவர் மழை பெய்யும் ஒவ்வொரு நாளும் தவறாமல் தனது கொடியையும் எடுத்துக்கொண்டு போவார். அப்ப மழை பெய்ய போற நாள்ல அவர் கார்ல போறார், அன்றைக்கு அவர் குடையும் எடுத்துக்கொண்டு செல்கின்றார். அப்ப ஒவ்வொரு ஒவ்வொரு மழை பெய்கிற நாள்லையும் அவர் குடையும் எடுத்துக்கொண்டு செல்வார். அதற்கேற்ப பின்வரும் எக்கூற்று சரியானது. இதுல தரப்பட்ட கூற்றுக்கள்ல எந்த கூற்று சரியானது என்பதை பார்ப்போம். இப்ப நாங்க அறிஞ்சது என்ன? ஸ்ரீபாலா காலையில வானிலை அறிவித்தலை கேட்பார், அறிவுறுத்தலை பார்ப்பார், முன் அறிவித்தல்களை செவிமடுப்பார், கேட்பார். அதுக்கு பிறகு மழை பெய்ய போகுது என்று தெரிந்தால் அறிந்தால் அவர் கார்ல போவார். அவர் ஒவ்வொரு மழை பெய்கிற நாள்லையும் குடியை கொண்டு செல்வார்.
அப்ப இப்ப இதன்படி எந்த இந்த கூற்று சரியானது என்று பார்த்தா முதலாவதை பாருங்க. ஸ்ரீபாலா குடையே எடுத்துக்கொண்டு அலுவலகத்தை செல்லும் ஒவ்வொரு நாளும் தனது மோட்டார் காரில் செல்வார் என்று இங்கு சொல்லப்பட்டிருக்கா? இல்லையே. மோட்டார் கார்ல போற நாள்ல மழை பெய்கிற ஒவ்வொரு நாளும் தான் குடியை எடுத்துக்கொண்டு போவார். குடியை எடுத்துக்கொண்டு போற நாள்ல எல்லாம் மோட்டார் கார்ல செல்வார் என்று இங்கே சொல்லப்படவில்லை. அப்ப இந்த விடை பொருத்தமானது அல்ல. இது தர்க்கித்தல். நீங்க கேட்கலாம், அப்ப அவருக்கு அறிவித்தலை கேட்கிறார், கார்ல போறார், குடை கொண்டு போறார் என்று சொன்னா குடை கொண்டு போனா கார்ல போறார், அப்படி இல்லை. இங்க நாங்க பார்க்க வேண்டியது இங்க சொல்லப்பட்டது அறிவித்தலை கேட்பார், மோட்டார் கார்ல போவார், மழை பெய்கிற ஒவ்வொரு நாளும் கூடயே கொண்டு போவார் மோட்டார் கார்ல போவார். அப்ப இதன்படி இந்த விடை தவறு. அடுத்தது திரு ஸ்ரீபால தனது மோட்டார் காரில் அலுவலகத்தை செல்லும் சில நாட்களில் குடியை எடுத்து செல்வதில்லை, எடுத்துக்கொண்டு செல்வதில்லை, அது மிக தவறானது. இது சரி, ஓரளவு எங்களுக்கு உண்மையாக யதார்த்தத்தை புரிந்து வாசித்து விளங்குறதுதான் அந்த பிழை என்பது. ஆனா இரண்டாவது அப்பட்டமாக பிழை என்று தெரியுது. அடுத்த மூன்றாவதை பாருங்கோ. திரு ஸ்ரீபால தனது மோட்டார் காரில் அலுவலகத்தில் செல்லும் ஒவ்வொரு நாளும் குடியை எடுத்துக்கொண்டு செல்கிறார். அதங்க சொல்லப்பட்ட சரியான கூற்று. ஏன் அவர் மழை பெய்ய போதுண்டா மோட்டார் கார்ல போவார், அப்படி மழை பெய்ய போவதென்ற ஒவ்வொரு நாளும் அவர் குடியை எடுத்துக்கொண்டு செல்வார் என்று இங்கே ரெண்டு தகவலும் தரப்பட்டிருக்கு. அப்ப சரியான விடை மூன்றாவது விடை என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.